கன்னியாகுமரியில் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது அங்கே இருக்கக்கூடிய அந்த வள்ளுவர் ஸ்டாச்சு தான். டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு ரொம்பவும் பேர் போன இதே கன்னியாகுமரியில் 1995வது வருஷத்தில் நடந்த ஒரு அதிபயங்கரமான சம்பவம். அந்த சம்பவத்தோடைய எதிரொலியாக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஃபேஸ் பண்ண ஒரு அதிபயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த இன்சிடெண்ட்டை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்களே நடுஜாமத்தில் கடற்கரைக்கு போகிறதுக்கு பயப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரேஞ்சான ரியல் லைஃப் ஜின் இன்சிடெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு இடத்துல கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஒரு அமானுஷ நிகழ்வை உங்களால் கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ண முடியும். Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. இந்த இன்சிடெண்ட்டை நமக்கு ஷேர் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபரோட பேர் வந்து திலீப் குமார். இப்போது ரீசெண்டாக இவருக்கு நடந்த இந்த இன்சிடென்ட் தான் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. பட் இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல குறிப்பாக இந்த கன்னியாகுமரி கடற்கரையில் என்ன நடந்ததுங்கிறத வந்து இவருக்கு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இவர் ஊர் மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது இவருக்கு கிடைச்ச ஒரு ஹிண்ட்டு, இவருக்கு நடச்ச ஒரு பேக் ஸ்டோரியை பற்றி தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்த்ததுக்கப்புறம் இவருக்கு நடந்த விஷயத்த சொன்னால் தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ 1995ல இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்குது. ஒரு போட்மேன், இவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னமுத்து. 1995ல நடந்த இன்சிடென்ட்டை நான் சொல்கிறேன். இந்த கடலில் மீன் பிடிக்கிறதுக்காக போட் எடுத்துட்டு அந்த கன்னியாகுமரி கடலில் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. அன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமான மழை, அந்த இடியும் காத்தும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. இந்த மாதிரி ஆல்ரெடி அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எப்படி இருந்தாலும் நம்ம சேஃப்டியாக போயிட்டு வந்துடலாம், அந்த கடல் மாதா நமக்கு வந்து துணை இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ஸில் இவர் சின்னமுத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்பேற்பட்ட பயங்கரமான மழையிலையும் இவர் வந்து ட்ராவல் பண்ணி போயிருக்காரு. போக போக பார்த்தீங்கன்னா அந்த வெதரோட கண்டிஷன் வந்து ரொம்பவும் மோசமாக இருக்குது. பயங்கர வேகமாக காற்றடிக்குது, பயங்கர வேகமாக காற்றடிக்குது. இவருக்கு சப்போர்ட்டுக்கும் யாரும் வரல. ஏன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய இந்த சக மீனவர்கள் எல்லாருமே வந்து வார்ன் பண்ணுறாங்க, வேணாம், இது வந்து நார்மலாக இருக்கிறத விட இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பேடாக இருக்குது வெதரு. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான். ஏன்னா நாம் நம்மளோட லைஃப்பில் வந்து ரிஸ்க் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு எவ்வளவோ விஷயங்களுக்கு எடுப்போம். அவங்க வந்து அவங்களுடைய பொருளாதாரத்துக்காக தான் ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க மைண்டில் வராங்க. அதனால நம்ம ரிஸ்க் எடுக்கிறது தப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கிடைக்குதோ எடுத்துட்டு குவிக்காக ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து போகிறாரு.
அவ்வளோ பயங்கர காற்றுலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவரால் எவ்வளோ மீனை வந்து கேட்சப் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் மீன் பிடிச்சிடுறாரு. இப்போ ரிட்டர்ன் வராரு. ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலை பயங்கர ஸ்பீடாக வந்து ஒரு போட்டை அப்படியே புரட்டி போட்டுருது. அந்த போட்டை புரட்டி போட்ட வேகத்தில் அப்படியே வந்து அவர் கடலில் மூழ்கிடுறாரு. என்னதான் போட்டு வந்து தலைகீழ கவிழ்ந்தாலும் இவர் பாதி தூரம் கிட்ட வந்துட்டார். பாதி தூரம் கிட்ட வந்துட்டாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இவர் நீந்தியே கூட வந்துடலாம். போட்டு இல்லை, எடுத்த மீன் இல்லைன்னா கூட இவர் நினச்சா நீந்தியே வந்துடலாம். பட் ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த கடலோட அலையோட இது வந்து இவரால் தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா அதுவும் இல்லாமல் நைட் டைமில் வேற அவர் போயிருக்காரு. நைட் டைம்ங்கிறதுனால நம்ம நீந்தி போனாலுமே நம்ம கரெக்டான டைரக்ஷனில் தான் போகிறோமா, நம்ம போகிற டைரக்ஷன் கரெக்டு தானா? ஏன்னா வெளிச்சம் அந்த காலத்தில் இப்போவே பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நம்ம வந்து பீச் சைடில் போனால் வெளிச்சம் வந்து அவ்வளோக்கா நமக்கு தெரியாது. அதாவது ஆள் கடல் கொஞ்சம் உள்ளார போயிட்டோம்னா நமக்கு லைட் இருந்தால் தான் வெளிச்சமே. 1995 இவர் போகும்போதே ஏதாச்சும் அந்த காலத்து மின் விளக்குகள் இருக்கும். அது இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா இப்படி கூம்பு வடிவில் இருக்கும், மேலே இப்படி ஓப்பன் இருக்கும், அந்த சீமண்ணை ஊற்றி எரிய வைக்கிறது. ஸோ இந்த ஒரு விளக்கில் தான் அவங்க வந்து அப்போ அந்த மீன் பிடிக்கவே போனாங்க. அதுவும் கீழே கவுந்துருச்சு. ஸோ இப்போ சுத்தமாக வெளிச்சமே இல்லை, வேறு வழி இல்லை. அதே இடத்துல மூச்சு திணறி அவர் இறந்தும் போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே வந்து நேற்று போன சின்ன முத்து எங்கே போனார்னே தெரில, காணா, இந்நேரம் ரிட்டன் வந்திருக்கணுமே, அவரையும் காணா, அவருடைய போட்டையும் காணான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே தேடினாலுமே சின்ன முத்துவை கிடைக்கல. ஸோ ஒவ்வொரு நாளும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தேடுறாங்க. ஒரு 6 நாள் முடிஞ்சு 7வது நாள் வருது. 7வது நாள் அன்னைக்கும் நைட்டு இதே மாதிரி தேடுறதுக்கு எல்லாரும் குரூப்பாக போகிறாங்க. அப்போது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெதர் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. ஸோ இப்படி இவங்க ட்ராவல் பண்ணி போகும்போது ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, எங்கே தேடியும் கிடைக்கல. ஸோ இப்போ இவங்க எல்லாரும் ரிட்டன் கிளம்பி வராங்க. ரிட்டன் கிளம்பி வரும்போது சின்ன முத்து அவங்களுடைய போட்டு வந்து கீழே கவிழ்ந்தவங்க வந்து இறந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, கரெக்டாக அதே ஸ்பாட்டில் அதே இடத்துல சின்ன முத்து மாதிரி ஒரு ஆள் நிற்கிறத அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. சின்ன முத்து நிற்கிறத ஒன்றும் வந்து அந்த மண் தர கிடையாது, கடலோட ஒரு நடு பகுதி, அதாவது இங்கிட்டு கரை இருக்குன்னா இந்த இடத்துல நிற்கிறாரு, கரை இங்கே இருக்குன்னா சின்ன முத்து இங்கே நிற்கிறாரு. அப்படின்னா என்ன, தண்ணி மேலே தான் நின்று இருக்காரு. அது பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு விகாரமாக தெரியுது, என்னடா கடல் தண்ணி மேலே ஒருத்தன் நிற்கிறான், அதுவும் வித்தியாசமாக இருக்குது, அதுவும் சின்ன முத்து மாதிரியே இருக்கே கிட்ட பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. கிட்ட போக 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 பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த உருவம் வந்து அப்படியே மறையுது, லைட்டாக ஃபேட் ஆகுது. அப்போ அவங்க கூட இருக்கவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, அது ஏதாவது ஒரு உருவ பொம்மையாக இருக்கும், இல்லை ஏதாவது காற்றுல பறந்து வந்த ஏதாவது இதாக இருக்கும், அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி மனுஷன் கிடையாது, மனுஷன் எப்படி தண்ணி மேலே நிற்க முடியும், இந்த மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஆனால் மெஜாரிட்டி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இறந்து போன சின்ன முத்துவோடைய ஆன்மா தான் அது, சின்னமுத்தோடைய ஆன்மா தான் நம்மளை வந்து அப்படி முறைச்சி பார்த்துருக்கு, நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க மைண்டில் ஓடுது. அப்புறம் ஓரளவுக்கு போராடி எப்படியோ அவங்க கடற்கரைக்கு ஆப்போசிட்டில் போயிடுறாங்க, அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. அந்த குரூப்பில் அந்த உருவத்தை கிளியராக பார்த்த ஒருத்தருக்கு அன்னைக்கு நைட்டு ஒரு கனவு வருது. நீங்கள் எல்லாருமே என்னைய வந்து காப்பாற்றுற விஷயத்தில் தவறிட்டீங்க, இதுக்கு மேலே யாராவது என்னைய மாதிரி நான் வந்த மாதிரி யாராவது நடு ஜாமத்தில் தனியாக போட்டை எடுத்துட்டு நான் மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லி கடலுக்குள்ளார வந்தீங்கன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன், யார் வந்தாலுமே அவங்கள கண்டிப்பாக நான் பழி தீர்ப்பேன், இது வந்து என்னுடைய சாபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிஷர்மேன் கேங்லேயே ஒருத்தருக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு கனவு வருது. இந்த கனவு வந்ததுக்கப்புறம் அவர் கூட ஒர்க் பண்ணுற எல்லாருக்கிட்டையுமே இந்த விஷயத்தை வந்து அவர் ஷேர் பண்ணுறாரு. சில பேர் நம்புகிறாங்க, சில பேர் வந்து அதை மறுக்கிறாங்க. பட் ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்து இத்தனை வருஷம் ஆகியும் கூட இப்போ வரைக்கும் இறந்து போன அவருடைய அந்த ஒரு பாடி பார்ட்ஸும் கிடைக்கல, எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கிடைக்கல. ஆனால் இவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரியான ஒரு ட்ரீம் வந்திருக்கு சின்னமுத்துவை பற்றி. வருஷங்கள் கழியுது. இப்போது 2019. எப்பவும் போல எல்லாரும் போகிற மாதிரி ஒரு டூர் போகிற மாதிரி ஒரு கேங் கிளம்புது. இந்த கேங்கில் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் திலீப் உள்ளார வராரு. இவர் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் சேர்ந்து கன்னியாகுமரிக்கு வந்து ட்ரிப் போட்டிருக்காங்க. ஸோ கன்னியாகுமரி அந்த பீச் ஷோருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறாங்க. இவருக்கு வந்து ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்குது. இவங்க எல்லாருமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்காக அந்த பீச் ஓரத்துக்கு போகிறாங்க. இது வந்து 2019 நடக்கிற சம்பவம். ஸோ பீச் ஓரத்தில் போகும்போது இவங்க எல்லாருமே உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளாரையே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் திலீப் மட்டும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸ் வந்து கம்மியாக தான் குடிச்சிருக்காரு. ஸோ ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் தெளிவு இருந்துச்சு. மீதி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தனால அவங்களுக்கு முன்னாடி பின்னாடி என்ன இருக்குங்கிற அந்த ஒரு கான்சியஸ்னஸே இல்லாமல் இருந்திருக்காங்க. ஸோ திலீப் மட்டும் லைட்டாக குடிச்சனால ஓரளவுக்கு வந்து தெளிவாக இருந்திருக்காரு. ஸோ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாருமே அதே பீச்லேயே வந்து படுத்து தூங்கலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இங்கெல்லாம் தூங்கக்கூடாது, தூங்கினா கண்டிப்பாக பிரச்சனையாயிடும், நம்ம ரூமுக்கே போயிடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வந்ததே இதுக்கு தானே, ரூமுக்கு போனால் என்ன பண்ண போகிறோம், எங்கேயாவது இயற்கையான காற்று வரும், நம்ம இங்கே கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ திலீப் என்ன யோசிக்கிறாருன்னா, இவங்க எல்லாருமே பயங்கர மட்டையில் இருக்காங்க, இவங்களை சேஃபாக கொண்டு போகிறது நம்மளுடைய வேலை. ஏன்னா நாமளும் குடிச்சிருந்தோம்னா நமக்கும் வந்து இப்போ யாரும் ஒரு நமக்கு ஏதாவது ஆனால் கூட ரெஸ்கியூ பண்ணி கூட்டு போக மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இவங்களை சமாளித்து மேலே கூட்டு போயிடலாம், ரூமுக்கு கூட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு திலீப் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. ஸோ அப்படி ஏற்றிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திலீப்க்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு அங்கே ஓரமாக அந்த பீச் ஷோர்லேயே ஓரமாக ஒரு இடத்துக்கு போகிறாரு. ஸோ போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்கு நடு இடத்துல அவர் கடற்கரை ஓரத்தில் நிற்கிறாரு இல்லையா, அங்கேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவம் நிற்கிறத வந்து அவர் ஸ்ட்ரேஞ்சாக பார்க்குறாரு. அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா அப்படியே திலீப்பை நோக்கி நேராக கொஞ்சம் கொஞ்சமாக வரதை அவர் பார்க்குறாரு.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவருக்கும் அந்த உருவத்துக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வந்து இடைவெளியே இருக்குது. அந்த உருவத்தை கிட்ட பார்க்கும்போது அந்த உருவத்தோட முகத்திலிருந்து லைட்டாக அப்படியே பிளட்டு லீக் ஆகிட்டு வெளியே வரதை வந்து திலீப் உத்து பார்க்குறாரு. அதை பார்க்கும்போதே அவர் முடிவு பண்ணிடுறாரு, ஏதோ ஒரு அமானுஷ்யம் நம்மளை சூழ்ந்துட்டு வருது, இந்த கடற்கரையில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை மீறி நமக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதுங்க இருக்கக்கூடிய இடத்துல நாம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோங்கிறத வந்து அவர் உணர்றாரு. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கத்தி பக்கத்தில் போகிறாரு. யார் நீங்கன்னு சொல்லி கேட்க கேட்க இப்போ திலீப் முன்னாடி போக போக அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பின்னாடி போகுது. சரி, நம்மளை பார்த்து அது பயப்படுதுன்னு நினச்சிட்டு திலீப் என்ன பண்ணுறாருன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகிறாரு. அது கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா அந்த கடலில் பாதி தூரம், அதாவது அவருடைய முட்டி அளவு தண்ணி இருக்கிற அளவுக்கு அவர் நெருங்கி போயிட்டார். ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் திலீப்பே உணர்றாரு, அது நம்மளை பார்த்து பயப்படல, அது நம்மளை உள்ளார இழுத்துட்டு வர பார்க்குதுங்கிறத அந்த ஒரு மூமெண்ட்லேயே அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. சடனாக என்னன்னா அங்கேருந்து ரிட்டன் வேகமாக ரிவர்ஸில் வர்றதுக்கு பார்க்குறாரு, கடற்கரையை நோக்கி ஓடுறதுக்கு பார்க்குறாரு. அப்படி ஓட ஓட பார்த்தீங்கன்னா அவரால் அந்த காலை வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. நார்மலாகவே நம்ம மண்ணில் நடந்தோம்னா நம்மளால் வந்து ஸ்பீடாக நடக்கவோ ஓடவோ முடியாது. அதுவும் அந்த கடற்கரை மண்ணில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மண் ரொம்ப ஹார்டாக இருக்கும். யாரோ வந்து அவர் காலில் பிடிச்சி இழுக்கிற அந்த ஒரு உணர்வை வந்து அவர் ஃபீல் பண்ணுறாரு. கத்துறாரு, கதறாரு. இவர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்தவங்கெல்லாம் மட்டையாக இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களே முழிக்கிற அளவுக்கு இவர் கத்திருக்காருன்னா அப்போ எவ்வளோ ஸ்ட்ரேஞ்சாக திலீப் கத்திருப்பாருங்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. வேக வேகமாக ஓடி வந்து மச்சான் வா இங்கேருந்து போயிடலாம், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம், முதல்ல நம்ம ரூமுக்கு போயிடலாமான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூப்பிட்டு போயிட்டு ரூமுக்கு போனதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து அதை நம்பவும் இல்லை, அதை கேட்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டியும் இல்லை. ஏன்னா எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. உடனே போயிட்டு அந்த அவங்க தங்கியிருந்த அதே ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற பசங்கள்கிட்ட வந்து இந்த நடந்த இன்சிடெண்ட்டை வந்து திலீப் சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு சொன்ன இன்சிடென்ட் தான் இந்த சின்ன முத்துவோடைய டெத் இன்சிடென்ட். ஸோ இந்த சின்ன முத்துங்கிற இங்கே ஒருத்தர் இருந்திருக்காரு, இவர் வந்து இந்த போட் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி இறந்தாங்க, இந்த மாதிரி 1995 இந்த ஒரு இன்சிடென்ட் இங்கே நடந்தது. இது எல்லாமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் திலீப்புக்கு அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற அந்த பையன் சொல்லி தான் இவ்வளோ டீட்டெயில்ஸும் இவருக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் இவங்களோட ஸ்பிரிட் வந்து எதுக்காக நம்மளை பயமுறுத்தணும், இவங்க இவங்களுடைய தேவைக்காக போய் இறந்தாங்க, அதுக்காக இதுக்கப்புறம் யாருமே இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுல எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து இதோட வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் முடிக்கிறாரு. அண்ட் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, சின்ன முத்துங்கிறவங்க 1995வது வருஷத்துலேயே அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுடைய ஆன்மா இந்த பூமியை விட்டு மறைஞ்சிருச்சு. ஆனால் இவங்களுடைய உடம்புக்குள்ளார ஒரு நல்ல ஆன்மாவும் இருக்கும், ஒரு ஜின்னும் இருக்கும். ஆன்மாங்கிறது பார்த்தீங்கன்னா உடல் அழியும் போதே ஆன்மாவும் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிடும். ஆனால் இவங்க உடம்புக்குள்ளார இருந்த இந்த ஹம்சா ஜின்னுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேரை சொல்லிட்டு ஏமாத்தும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சின்னமுத்துங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, யாரை விரும்புவாங்க, யாரை வெறுப்பாங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அவரோட உடம்புக்குள்ளாரையே சின்ன வயசுலேருந்து இருந்த இந்த ஹம்சா ஜின்னுக்கு தெரியும். ஸோ இவரோட பேரை சொல்லிட்டு மக்களை பயமுறுத்துறது, மக்களை துன்புறுத்துறது, மக்களை வந்து குழப்புறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து செய்யும். ஜின்கள்ங்கிறது ஒரு தனி கேட்டகரி. அதில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ஜின் இருக்குது. இந்த ஹம்ஜா ஜின்னுங்கிறது எப்படின்னா மனுஷனுடைய உடம்புக்குள்ளாரையே இருக்கும். மனுஷன் இறந்ததுக்கப்புறம் அந்த ஜின்னுங்க வெளியே வரும். இது ஒரு டைப் ஆஃப் கேட்டகரி. ஸோ இது என்னவா இருக்குன்னு சொல்லி தான் திலீப் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தாரு. இது கண்டிப்பாக ஹம்ஜா ஜின்னுடைய வேலையாக தான் இருக்கும். திலீப்புக்கு மட்டும் இல்லை, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், இறந்து போயிட்டு ஒருத்தவங்க வந்து உங்கள் கனவுல பேசுகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அது வந்து நம்பவே நம்பாதீங்க. அது வந்து ஹம்ஜா ஜின் அதுங்களுடைய ட்ராப்பில் உங்களை விழ வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் அது. இந்த மாதிரி நிறைய ரியல் லைஃப் ஜின் இன்சிடென்ட்ஸ் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து வரப்போகுது. உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்துடுச்சுன்னா நீங்கள் மறக்காமல் என்னுடைய மெயில் ஐடிக்கோ இல்லை என்னோட இன்ஸ்டாகிராமுக்கோ வாய்ஸ் நோட்டோ அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களோட இன்சிடென்ட்டையும் நான் அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். See you in another video. Bye.